6க்கு 8 மறைந்து லக்னத்தில் அமர்ந்திருக்கிறார், நல்ல நிலை. 2ல் இருக்கிறார். தனம் வாக்கு குடும்ப அமைப்பை ஆதிபத்திய அமைப்புகளோடு கெடுப்பார். மூன்றாம் பாவம் தான் நல்ல பாவகம், உபசயஸ்தானம். ஆதிபத்திய அமைப்புகளோடு கெடுப்பார் என்பது இங்கே ஒரு நிலை. ஆக இந்த இடத்துல அவர் இருக்கக்கூடாது. இருந்தாலும் இயற்கை சுபகிரகம் பரவாயில்லை, அப்படி ஒன்றும் பெரிய கெடுதல்களை செய்ய மாட்டார். இங்கே நான்காம் பாவகம் திக்பலத்தை அடைகிறார், 2 டிக்கு. அதை போலவே ஐந்தாம் இடம் பகை வீடுதான், 6க்கு 12 மறைகிறார். இயற்கை சுவரான ஒரு சுக்கிரன் ஐந்தாம் இடத்தில் இருப்பது நல்லது, ஆறாம் இடத்திலேயே இருப்பது நல்லதில்லை. லக்னாதிபதி வலுப்பெற்றிருக்க வேண்டும். ஒன்று இருந்தால் ஒன்று இல்லை. இந்த இடத்துல சுக்கிரன் இருந்தால் இவரை விட லக்னாதிபதி குரு வலுவாக இருக்க வேண்டும் என்று வந்துவிட வேண்டும். ஏழாம் இடம் பரவாயில்லை, சுபர் நட்பு வீட்டில் அமர்ந்த லக்னத்தை பார்த்து வலுப்படுத்துகிறார். எதையும் தாங்கக்கூடிய தன்மைகள் உங்களுக்கு கிடைக்கின்றன. 8ல் கூடாது, அவரை எரிச்சல் படுத்தக்கூடிய சந்திரனுடைய வீடு அது. 8 சந்திரன் பாவத்துவம் அடைந்திருந்து ஒளி இழந்த நிலைமையில் இருந்தால் கர்ண கடூரமாக 6 8 சம்பந்தம் ஏற்பட்டு சுக்கிரன் படுத்தி எடுத்து விடுவார். 9 எரிச்சல் அடையக்கூடிய இடம்தான். ஒரு டிக் போட்டிருக்கிறேன். என்ன? இயற்கை சுபர் ஒன்பதாம் இடமான திரிகோணத்தில் இருக்கிறார். 10ல நீச்சம்தான், பரவாயில்ல. 11ஆம் இடம் இங்கே 90 மார்க், எக்ஸலண்ட். இங்கிருந்து பார்க்கிற இடத்தையே வலுப்படுத்துவார், ஆறாம் பாவத்தையே வலுப்படுத்துவார். அதுவும் நல்லா இல்லாத நிலைமை.